ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே மயிலை கிடாரிங்க. பல் பாக்கியில் ரெண்டுமே தலையத்து கிடாரி. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு பத்து டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. கிடேரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல், தலையத்து ரெண்டே பல்லுங்க. நல்ல கிடேரி வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஜாண்டிக்கான கிடேரி, நல்ல ஹெவி சைஸ் கிடேரிங்க. நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவட்டான கிடேரி. ஆழ நீளத்தில் நல்லா சரியான கிடேரிங்க. குதிரை மாதிரி உடம்பு வந்து பார்த்திங்கன்னா குதிரை உடம்புங்க. தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல்லு தான் ஆகுது. தலையத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த நாலு ஈத்து போட்ட மாடு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குதுங்க. அடுத்து என்ன ரெண்டு நாலு பல்லு ஆறு பல்லு கடை முளைக்கையில் வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா ஹெவி சைஸ் மாடாக வந்து சேர்ந்துருங்க. நல்ல முக லட்சணமான மாடு. கொம்பு வந்து வெள்ளார் கொம்பு அமைப்பில் வந்து சேருங்க. மேலே போய் கொம்பு கூடி வரும். வெள்ளார் கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. கண்மொழி நல்ல மொழி, நெத்தி குழிங்க. தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கீழே நிலங்கூட்டுற அளவுக்கு இருக்குது. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு புறவை ஏத்தமான மாடு. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஒரே சீராக இருக்குது. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குதுங்க. நல்ல நயமான மாடு. நைஸ் தோல், உடசலான மாடு, தெளிவான மாடு இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிடேரி அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடேரி. தலையத்தில் ரெண்டே பல்லில் நல்ல ஹெவி சைஸு முரட்டு சைஸ் கிடேரிங்க. தெளிவான கிடேரி. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்ல சாதுவான கிடேரி. இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு ஈத்து நம்ம வச்சு கறக்கலாம். ரெண்டு பல்லு இந்த சைஸ் இருக்குதுன்னா நல்ல ஹெவி சைஸ் மாடாக வந்து சேருங்க. தெளிவான மாடு. உங்களுக்கு பல்லு பாக்கியில் தலையத்து கிடேரியில் தெளிவான கிடேரி, நல்லா லட்ச லட்சணமாக ரெண்டு பல்லில் வீட்டுக்கு அமைப்பாக நல்ல கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில கிடேரியோட விற்பனை விலை ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நல்ல கிடேரிங்க. நல்ல மடி அமைப்பு இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ஒன்றரை தலையத்துலேயே ரெண்டு ஒன்றரை வரும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. காம்பு வரும். உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சிட்டா வரும். மடி வந்து இறங்கு மடியாக தெரியாதுங்க. உள்மடி மாடாக இருக்குது. மற்ற மடி இல்லைன்னு நினைக்க வேணாம். மடி வந்து உள் பைய அடைச்ச பையாக இருக்குது. ஆமை மடின்னு சொல்லுவாங்க, அடைச்ச பையன்னு சொல்லுவாங்க. நல்லா கிளி மாதிரி மாடு. அழகுல லட்சணத்தில் ஆழ நீளத்தில் பெருவட்டில் சுத்தமான மாடு. தெளிவான மயிலையில் லட்சணமான மாடு, தெளிவான மாடு. இந்த கிடேரி தேர்வு செய்யணும் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. இது ஒம்பது மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு என சேர்க்கப்பட்டுள்ளது. அதிகபட்சம் இது ஒரு பத்து டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. இது நல்ல சாதுவாக, அதை விடவே அது நல்ல சாது, அதை விடவே இது நல்லா உடம்பு குள் உடம்பு கூச்சம் மேல் கூச்சங்கிற கிடையாது. எங்கே தொட்டு எங்கே நீங்கினாலும் பொட்டாட்டம் இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா சாதுவாக இருக்குது. இருந்தாலும் அதை விட இது நல்லா சாதுவாக இருக்குதுங்க.
நல்ல லட்சணமான கீழே கொம்பு வந்து பார்த்திங்கன்னா மின்கொம்பு மாடு. நல்ல முகம் வந்து கிளியாட்டம், நல்லா கட்ட முகம், நெத்திக்குழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது, வால்கொடி பயிர் வால்கொடி. இது வந்து கிடையாது அளவு சைஸுங்க. அதனால ஹெவி சைஸில் இருக்குது. இது அளவு சைஸ் கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. ரெண்டே பல்லு தாங்க. ஒம்பது மாதம் சினை, மயிலக்காலைக்கென சேர்க்கப்பட்டுள்ளது. சுழி சுத்தமாக இருக்குது. திமிழ் நல்லா இரட்டை திமிழில் சேருங்க. நல்ல நைஸான கிடையாது. நல்ல உடம்பு கைகால் கூச்ச உடம்பு உடம்பு கூச்சமும் மேல் கூச்சமும் எதுவும் கிடையாது. கைகால் ஊக்கத்தில் தெளிவான கிடையாது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது கிடையாது. குற்றம் குறைகள் கிடையாது. குறைஞ்சபட்சம் இது ஒரு பதினஞ்சு ஈத்து வச்சு கறக்கலாம். ரெண்டே பல்லு தான். அடுத்து நாலு பல்லு ஆறு பல்லு பால் பல்லு சிறையில் பார்த்தீங்கன்னா மாடு விசேஷ மாடாக வந்து சேர்ந்துருங்க. இது வந்து கறவைக்கு காலணையாமே கறக்கலாம். அந்தளவுக்கு குணம் இருக்குது. லட்சணமாக பொட்டியாட்டம் அமைப்பான லுக்கான கிடையாதுங்க. ஒரு கிடையாது வச்சுருந்தா லுக்கான கிடையாது. நல்லா கைகால் சுத்தத்தில் இருக்குது. இந்த கிடையாரி தேர்வு செய்யலாம், நண்பர் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில் இந்த கிடையாரியோட விற்பனை விலை ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டே பல்லு தான் ஆகுதுங்க. ரெண்டு பல்லு ஆறு நாலு பல்லு ஆறு பல்லு கடை முளைக்கில மாடு ஹெவி சைஸ் மாடாக வந்து சேர்ந்துருங்க. தெளிவான மாடு ரெண்டுமே கிடையாது. தெளிவான கிடையாதுங்க. ரெண்டும் ஒரே வீட்டில் கொண்டு வச்சுக்கிறனாலும் வச்சுக்கலாம், இல்லை தனித்தனியாக கேட்கறனாலும் கொடுக்கலாங்க. இல்லை ஒத்த ரெண்டு ஜோடியாக வேணும் வாங்கிட்டு போகிறீங்கனாலும் ரெண்டு ஜோடியாக அனுப்பிச்சி விட்லாங்க. நீங்கள் ஃபோட்டோ வீடியோனா பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். வீடியோ கால் கூட பண்ணி காமிக்கலாம். மாட்டை நேரில் நீங்கள் வெளியிலேருந்து பேசினா வீடியோ கால் கூட பண்ணி காமிக்கலாம். மாட்டை பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. கொட்டு கிடையாது ரெண்டுமே தவறுகள் கிடையாது. சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது தேர்வு செய்யலாம், தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை ஐம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ நான் அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. ஃபார்முக்கு ஆதரவு.